one2one ஆன்மீக நேயர்களுக்கு தாரணியாவின் அன்பு வணக்கங்கள். கடந்த நிகழ்ச்சியில சித்திர நட்சத்திரத்தின் பலன்களை பார்த்தோம். இந்த நிகழ்ச்சியில சுவாதி நட்சத்திரத்தின் பலன்களை பார்க்கலாம். சுவாதி நட்சத்திரத்தின் பலன்களை பத்தி மூத்த பத்திரிகையாளரும் ஜோதிட ஆய்வாளருமான திரு ராஜேந்திரன் அவர்களிடம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சுவாதி நட்சத்திரத்தை சோதிக்காதீர்கள் அப்படின்னு சொல்றாங்களே சார், ஏன் இதை இப்படி சொல்றாங்க? இதுக்கு தெளிவான விளக்கத்தை கொஞ்சம் சொல்லுங்க சார்.
சுவாதி அப்படிங்கிறது என்ன? சிப்பிக்குள் முத்துன்னு சொல்கிறோம் இல்லையா? சுவாதி முத்தியம்லாம் இந்த கமல் படம்லாம் வந்ததில் சிப்பிக்குள்ளே இருக்கக்கூடிய முத்து மாதிரி வந்து இந்த சுவாதி நட்சத்திரம். சுவாதிக்கு வந்து தமிழில் வந்து விளக்கு அப்படின்னு பேர். அது அப்புறம் நம்ம ஜோதின்னு கொஞ்சம் வடமொழி சொல்லலாம் கலந்து கலந்து நம்ம சேர்த்துக்கிறோம். சுவாதி அப்படிங்கிறது விளக்கு. அப்போ விளக்குங்கிறது என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு இருண்ட குடிசையை வந்து ஒரு சின்ன விளக்கு போதும்ல, அது அப்படியே அந்த வெளிச்சம் தெரியறதுக்கு. அதே போல் ஒரு பெரிய ஒரு வீட்டை வந்து எரிக்கிறதுக்கும் ஒரு சின்ன நெருப்பு பொறி போதும்ல. அதாவது சொல்லுவாங்க, எனக்கு எங்கே இருந்து ஸ்பார்க் வந்துச்சுன்னு தெரில, நான் அப்படியே அதை கரெக்டாக செஞ்சு முடிச்சிட்டேங்கிறாங்கல்ல, அது கிட்டத்தட்ட ஸ்பார்க். அப்போ சுவாதி நட்சத்திரம்ங்கிறது ஒரு குடும்பத்தில் ஒரு சுவாதி நட்சத்திரத்தில் ஒருத்தவங்க பிறந்தாங்கன்னா அந்த குடும்பம் வந்து எந்த அளவுக்கு கீழான நிலையில் இருந்தால் கூட அப்படியே அவங்களுக்கு பார்க்கும்போது அந்த சின்ன சின்னமாக அந்த ஒளி பரவுது இல்லை, அந்த ஒளி பரவி பரவி அந்த குடும்பம் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே மேலே வரும். இதுதான் சுவாதி நட்சத்திரம். அதே போல் எங்கேயாவது ஒரு இடத்துல சாதாரண நிலையில் இருக்கிறவங்க கூட ஏதாவது ஒரு கான்செப்ட் வந்து ஸ்பார்க் ஆகும். இந்த கான்செப்ட் வந்து தொழில் துறையிலையோ அறிவியல் துறையிலையோ எந்த துறையிலையோ ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும். அதனால் சுவாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது நிரம்பி வழியக்கூடிய ஒரு அறிவு அப்படின்னு சொல்லலாம். அது சாதாரண நிலையில் இருக்கிறவங்களுக்கு கூட அந்த சிந்திக்கிற திறன் வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். இவங்களோட வந்து முக்கியமாக ஏன் சோதிக்காதே அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, சுவாதியை சோதிக்காதே அப்படின்னு சொல்கிறதுக்கு என்ன காரணம்? நீங்கள் ஆரம்பத்தில் கேட்ட கேள்வி, சுவாதியை வந்து சோதிக்கக்கூடாது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொல்லுவாங்கள்ல, தங்கத்தை உரசி பார்க்குறியா அப்படின்னு கேட்குறாங்கல்ல. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கூடுமான வரைக்கும் யார்கிட்ட பழகினாலும் உண்மையாக பழகுவாங்க. நண்பன்னா நண்பனுக்குரிய அந்த 100% நம்பிக்கையோடு பழகுவாங்க. எதிரினாலும் அவங்க எதிரியாக இருந்துட்டு போகிறாங்க, அதனால் பிரச்சனை இல்லை, அவங்க எதிரியாகவே இருந்துட்டு போகட்டும். இங்கே வந்து தலையை காட்டுறது, அங்கே வாலை காட்டுறது, எதுக்க பார்க்கும்போது ஒரு பேச்சு பேசுகிறது, பின்னாடி பார்க்குறப்ப ஒரு பேச்சு பேசுகிறது, இதெல்லாம் வந்து சுவாதி நட்சத்திரத்துக்கு ஆகாது. அவங்கள பொறுத்தவரையில் எப்படின்னா, ஒருத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா தன்னால் தேடி போய் செய்வாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு இரக்கமான குணம் உண்டு அவர்களுக்கு. அதை சொல்லிட்டு வந்து வெளியில் சொல்லவும் மாட்டாங்க, செஞ்சுட்டு வந்து அதாவது உதவிகள் செய்வாங்க, அந்த உதவியை வந்து வெளியில் தெரியாமல் செய்வாங்க. இப்படி சொல்கிறாங்கல்ல, வலது கை கொடுக்கறது வந்து இடது கைக்கும் தெரியாமல் கொடுத்தா தானே அது உதவி. இது வந்து சுவாதி நட்சத்திரக்காரர்கள்ட்ட நிறைய இருக்கும். அவங்கள்ட்ட போய் நம்ம ஏதாவது கேட்டோம்னா கொடுத்துருவாங்க. அறிவை கேட்டாலும் கொடுப்பாங்க, அன்பை கேட்டாலும் கேட்பாங்க. அவங்கள்ட்ட என்ன இருக்கோ அதை அவங்கள கேட்டால் இல்லைன்னு கொடுத்துருவாங்க. அவங்கள்ட்ட போய் நீங்கள் எடுத்துக்கணும்னு நினச்சா கூட, அதாவது சில பேர் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, ஒருத்தவங்கள்ட்ட போய் ஒரு விஷயத்தை கேட்டோம்னா கொடுப்பாங்க.
ஒருத்தங்கள்கிட்ட போய் நமக்கு ஒரு காரியம் ஆகணும், இல்லை நமக்கு ஒரு விஷயம் வேணும்னா நம்ம பொலைட்டாக ரெக்வஸ்ட்டாக தான் கேட்கணும். அதிகார தோரணையில் போய் அவங்க கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது யாராக இருந்தாலும் சரி அவங்க வந்து அதை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அதே போல் அவங்கள்ட்ட ஒரு வேலையை ஒப்படைச்சிங்கன்னா அதில் யார் இன்னொருத்தங்க இதை விட இன்னும் கொஞ்சம் நல்லா செஞ்சாங்க, அவங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டோம்னா இதை நல்லா பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு எந்த வேலையை எடுத்தாலும் நுணுக்கமாகவும் பர்ஃபெக்டாகவும் அவ்வளோ பர்ஃபெக்டாக செஞ்சு கொடுப்பாங்க. அவங்க மனசாட்சி விரோதம் இல்லாமல் செஞ்சு கொடுப்பாங்க. அப்பேற்பட்டவங்கள ஏதாவது ஒரு குறை சொல்லணும் நோக்கத்தில் போய் அவங்கள போய் நீங்கள் வந்து இது சரியில்லை, இது இன்னும் அப்படி நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னேன்னு வச்சுக்கோ, அதாவது அவங்க பொங்கி வெடிக்கிற வெடிப்பு இருக்குல்ல, அதில் எதுக்க நிற்கிறவன் தாங்க மாட்டான். அதனால தான் சொல்கிறாங்க, அவங்கள அவங்க ரூட்டில் விட்டுட்டிங்கன்னா அவங்க அழகாக பண்ணி கொடுப்பாங்க. அவங்கள்ட்ட போய் நீங்கள் இடைஞ்சல் பண்ணாலும் இடையூறு பண்ணாலும் அவங்கள வந்து அண்டர் எஸ்டிமேட் போட்டாலும் அவங்களால பொறுத்துக்க மாட்டாங்க. அதனால தான் சுவாதியை சோதிக்காதே. அப்படி நீ சோதித்தால் அவங்க திருப்பி அட்டாக் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, அதை வந்து நம்மளால் தாங்க முடியாது. ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், துலாம் ராசினாலே நியாயத்தை கொஞ்சம் கடைபிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிற ராசி. முடிஞ்ச வரைக்கும் அவங்க கடைபிடிப்பாங்க, அடுத்தவங்களும் அப்படி கடைபிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதில் உள்ள சுவாதி நட்சத்திரம் எப்படி இருக்கும்? அது இன்னும் பர்ஃபெக்டாக இருக்குமா இருக்காதா? அப்போ அதனால தான் என்ன பண்ணுவாங்க, அவங்கள ஏன் சோதிக்காத அப்படின்னா, நம்ம ஒரு அடியை போட்டுட்டு அவங்க 4 அடி கொடுக்குறப்போ நம்மளால் தாங்க முடியாத. கல்லை தான் நெல்லை போட்டுட்டு கல்லை வாங்கிக்கக்கூடாது, நெல்லால் அடித்து கல்லடியை திரும்ப வாங்கிக்கூடாதுன்னு சொல்கிறாங்கல்ல. அதனால தான் சுவாதியை சோதிக்காதே. சுவாதியை சோதித்தா அதோட பின் விளைவுகள் இருக்குல்ல, அதை நம்மளால் தாக்கு பிடிக்க முடியாது. அதை தான் சுவாதி நட்சத்திரத்தில் வந்து அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. சுவாதி நட்சத்திரம் வந்து துலாம் ராசியில் இருக்கிறதுனால அதுக்கு சுக்கிரனுடைய தன்மை அதிகமாக இருக்கும். சுக்கிரன் அப்படின்னாலே பொதுவாக சுகபோக நாட்டம். சுகபோக நாட்டம்னு இந்த இடத்துல எடுக்கிறத விட ஒரு கம்ஃபர்டபுள் ஜோன், எதுவாக இருந்தாலுமே ஓரளவு எல்லாமே ஓரளவு கம்ஃபர்டபுளாக இருக்கணும் அவங்களுக்கு. அதுக்காக போராடி அந்த வாழ்க்கையை அவங்க அமைச்சிக்கணும்னு விரும்புவாங்க. அடுத்தவங்க தயவில் வாழணும்னு விரும்ப மாட்டாங்க. அப்போது ஒரு நார்மலாக ஒரு மனிதனுக்கு அடிப்படை தேவைகள் பிரச்சனை இல்லாமல் இருக்கணும்னா அந்த விஷயங்களுக்கு வந்து அவங்க வந்து ஓரளவு போராடி கொண்டு வந்துடுவாங்க. சில பேருக்கு இயல்பாகவே அந்த வசதி வாய்ப்புகள்லாம் அமைஞ்சிடும். அந்த சுவாதி நட்சத்திரத்தை பொறுத்தவரையில் அவங்க வந்து அதில் கரெக்டாக இருப்பாங்க. சுவாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது சுக்கிரனுடைய ராசி வீட்டில் வர்றதுனால சுக்கிரனுக்குரிய அந்த கம்ஃபர்டபுள் ஜோன், அதாவது சுகபோக நாட்டங்கள். சும்மா சும்மா பேருக்கு நிறைய சம்பாரித்து வச்சுப்பேன், சேமித்து வச்சுப்பேன், நான் ஒரு பைசா செலவு பண்ண மாட்டேன், அப்படிலாம் இருக்க மாட்டாங்க. நல்லா சம்பாதிக்கணும், நல்லா செலவு பண்ணணும், இந்த உலகத்தில் உள்ள எல்லா சுகபோகங்களையும் அனுபவிக்கணும் அப்படிங்கிற நாட்டம் வந்து அவங்களுக்கு இருக்கும். அதே போல் இது ராகுவுடைய நட்சத்திரம். ராகுங்கிறது தெரியும் இல்லையா? ராகுனாலே பிரம்மாண்டம் இல்லையா? அப்போ சுக்கிரனுக்குரிய கலைநயம் சுகபோக நாட்டம் இருந்தால் கூட எதை செஞ்சாலும் அதை பிரம்மாண்டமாக செய்யணும். இவங்க சாதாரணமாக தொடங்கினா கூட முடிவு வந்து பிரம்மாண்டமாக தான் முடியும். அதனால் அவங்க வந்து எப்போதுமே எல்லா நிலைகள்லையும் இருக்க தயாராக இருப்பாங்க. அதாவது மிகப்பெரிய அறிவுஜீவிகள் சபையில் போய் உட்கார்ந்து இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்கள் பேசுனாங்கன்னா எம்ஜிஆர் படத்தில் சொல்கிறாங்கல்ல, மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டுங்கிறாங்கல்ல. இவங்க போய் பேசுனாங்கன்னா எல்லாம் ஆஃப் ஆகிடுவாங்க. ஆஃப் ஆகிடுவாங்கல்ல, இவங்க என்ன பேசுகிறாங்கன்னு அவ்வளோ அழகாக பேசுவாங்க, நம்ம அதை காதில் வாங்கணும். பேச்சு திறன் இல்லைன்ட்டா கூட அந்த செயல்திறன் இருக்கும் சில பேருக்கு. அதே போல் சாதாரண மனிதர்கள்ட்ட நீங்கள் கீழே இறக்கி விட்டால் கூட அவங்களுக்கு தகுந்த மாதிரி இவங்களும் ரொம்ப கீழே வந்துடுவாங்க. அவங்களோட இவங்க வந்து மிங்கிள் ஆகிடுவாங்க. அதாவது சொசைட்டியில் உள்ள அனைத்து தரப்பு மக்களோடையும் யார் யாரோட இருக்காங்களோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்குவாங்க. எப்போதுமே தான் வந்து உங்களோட உயர்ந்தவங்களாம் காட்டிக்க மாட்டாங்க. இதுதான் வந்து சுவாதி நட்சத்திரத்தோட ஒரு மிகப்பெரிய ஸ்பெஷாலிட்டி. இதுவும் துளாராசிக்குரிய நட்சத்திரமாக இருக்கிறதுனால இவங்களோட உழைப்பு, இவங்களோட முயற்சி, இவங்களோட கஷ்ட நஷ்டம் எல்லாத்துலேயுமே தன்னோட சுயநலத்தை தாண்டி தன்னை சார்ந்தவர்கள் இந்த சொசைட்டிக்கு ஏதாவது செய்யணுங்கிற எண்ணம் வந்து இவங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். இவங்கள்ட்ட போய் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டால் எல்லாமே கொடுப்பாங்க. அதிகாரம் பண்ணால் வேலைக்கு ஆகாது. சுவாதி நட்சத்திரம் யாருக்கு உதாரணமாக சொல்லுவாங்க? சுவாதி நட்சத்திரத்தில் தானே வந்து நரசிம்மர் பிறந்தாருங்கிறாங்க. இரணியன் யாராலையும் அழிக்க முடியாதுன்னு வரம் வாங்கிட்டு வந்த இரணியனையே வந்து அழிக்கிறார் இல்லையா? அப்போ நரசிம்மருக்குரிய ஆக்ரோஷமும் அவருக்கு இருக்குமா இருக்காதா? அமைதியானவர்கள், அழகானவர்கள். சீண்டி பார்த்தோம்னா நரசிம்மர் மாதிரி கோர தாண்டவம் ஆடிடுவாங்க. அதனால் சுவாதி நட்சத்திரத்தை வந்து ஒரு பூவை பார்க்குற மாதிரி பார்த்துக்கணும். அதனால் நமக்கு பெனிஃபிட் உண்டு. இதுதான் வந்து சுவாதி நட்சத்திரத்தை பற்றி நம்ம மெயினாக தெரிஞ்சுக்க வேண்டியது. சுவாதி நட்சத்திரத்துக்கு அடையாளமாக வந்து இந்த புல்லோட நுனியை வந்து அடையாளமாக சொல்கிறாங்க. அது மாதிரி தீபத்தோட சுடர் இருக்கு இல்லையா, இது ரெண்டும் வந்து சுவாதி நட்சத்திரத்தோட அடையாளமாக சொல்கிறாங்க. இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து தன்னோட பிஸ்னஸ் லோகோவை பயன்படுத்தணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா இதை வந்து பிஸ்னஸ் லோகோவை பயன்படுத்திக்கணும். அதுக்கு முன்னாடி நட்சத்திர நாயகன், சுவாதி நட்சத்திரத்துக்குரிய நாயகன் ராகு அவங்க ஜாதகத்தில் அவங்களுக்கு ஃபேவரபுளான இடத்துல இருக்காரா, நல்ல நிலையில் இருக்காரான்னு பார்த்து இதை வந்து அவங்க பயன்படுத்திக்கணும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அவங்களோட பெயரோட முதல் எழுத்தாக ரு ரே ரோ தா அப்படிங்கிற பெயரில் வந்து வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட இந்த ரு ரே ரோ தா வந்து ஒருத்தவங்களோட பெயரில் முதல் எழுத்தாக வந்ததுன்னா அவங்கள வந்து சுவாதி நட்சத்திரத்தோட ஆதிக்கம் நிறைந்தவர்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரெண்டு குணமும் ஒன்றா தான் இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தோட அதி தேவதை அப்படின்னு பார்க்கும்போது நரசிம்மரும் வாயு பகவானும் சொல்லப்படுது. இதுக்குரிய பரிகார தெய்வமாக மகாலட்சுமியும் துர்க்கையும் சொல்லப்படுது. சுவாதி நட்சத்திரத்துக்கு உரிய மரம் வந்து மருத மரம். உரிய மலர் அப்படின்னு பார்க்கும்போது ராகு நட்சத்திரத்துக்கு உரிய, அதாவது ராகுக்கே உரிய மந்தாரை. சுவாதி நட்சத்திரத்துக்கு உரிய மிருகம் அப்படின்னு பார்க்கும்போது ஆண் எருமை, பறவை அப்படின்னு பார்க்கும்போது தேனி. இதுக்கெல்லாம் எந்த தொந்தரவும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பண்டைய ஜோதிட நூல்கள்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அவங்களுக்கு வணங்க வேண்டிய சித்தராக சொல்லப்படுறது வந்து புலிப்பாணி சித்தர். இந்த புலிப்பாணி சித்தர் வந்து பார்த்திங்கன்னா ஜோதிட நூல் எழுதியிருக்காரு. புலிப்பாணி 300ங்கிறது இன்னைய வரைக்கும் அசைக்க முடியாத தமிழ் ஜோதிட நூலில் ஒரு தலையாய நூலாக இன்னைய வரைக்கும் சொல்லப்படுது. இவரோட ஜீவசமாதி வந்து பழனியில் இருக்குது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அவங்களுடைய நட்சத்திர தினத்தை அன்னைக்கோ அல்லது மற்ற மாதங்களில் வரக்கூடிய சுவாதி நட்சத்திர தினத்தை அன்னைக்கோ புலிப்பாணி சித்தருடைய ஜீவ சமாதியில் அமர்ந்து வழிபடுறது, தியானம் செய்வது அவங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும்.
அடுத்தது வந்து இவங்க வணங்க வேண்டிய கோயில் அப்படின்னா சென்னை அடுத்த பூந்தமல்லி இருக்கு இல்லையா, பூந்தமல்லி பக்கத்தில் சித்தர்காடுங்கிற ஒரு ஊரில் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய தாந்திரீஸ்வரர் அப்படிங்கிற சிவன் கோயில் வந்து இவங்க வணங்க வேண்டிய தெய்வம். அவங்களுடைய பிறந்த நாள் அன்னைக்கோ பிறந்த நட்சத்திரம் அன்னைக்கோ இல்லை மற்ற மாதங்களில் வரக்கூடிய இந்த சுவாதி நட்சத்திர தினத்தன்னைக்கோ அங்கே போய் வழிபட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தங்களுடைய அதிர்ஷ்டத்தை பெருக்கிக்கிறதுக்கு பணத்தை தானமாக கொடுக்கணும். பணத்தை தானமாக கொடுக்கணுன்னா எல்லாராலும் யாருக்கு தேவையோ பார்த்து கொடுக்க முடியாதுல்ல. நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் கஷ்டப்படுறவங்களுக்கு எந்த அளவுக்கு பண உதவியை கொடுத்து உதவி செய்ய முடியுமோ அது செஞ்சிங்கன்னா உங்களோட அதிர்ஷ்டத்துக்கு அது உறுதுணையாக இருக்கும். அப்புறம் உங்கள் முன்னேற்றத்துக்கும் அது ஒரு நல்ல பங்கு வகிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பண்டைய காலத்து ஜோதிட நூல்கள்லாம் கூறுது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் யாருக்கு பண உதவி செய்ய முடியுமோ, திருப்பி கடன் உதவி கிடையாது, பண உதவி, இதனால் அவங்க பயன்படுற மாதிரி இருந்தால் அந்த உதவியை செஞ்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கை நல்ல முறையில் செல்லும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
சுவாதி நட்சத்திரத்தை ஏன் சோதிக்க கூடாதுன்னு நீங்கள் கொடுத்த விளக்கம் வந்து ரொம்ப அழகாக இருந்தது சார். இந்த விஷயத்தை எங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றிம்மா.
இந்த நிகழ்ச்சியில சுவாதி நட்சத்திரத்தின் பலன்களை பார்த்தோம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில விசாகம் நட்சத்திரத்தின் பலன்களை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.